சிரிக்கலாம் வேண்டாம்.
நானும் அவுத்து வைக்காம இருக்கிற சிரி கிரின்னு
இது அங்கே வரு.
உள்ள விழுந்துருச்சு.
சரவணன் எல்லாத்தையுமே தான் எடுத்துட்டு இருக்கிறேன்.
அவரு தான்டா மாஸ். சரி சிவா போட்டுலாம்.
சிவாவுக்கா
விழுந்துருச்சு.
உளுந்துருச்சு உளுந்துருச்சு உளுந்துருச்சுண்ணா.
நல்லா பற்ற குஞ்சா மாட்டுது.
ஆ மாட்டிடுச்சு மாட்டிடுச்சு. 6-7 கிலோ. ஏ புளி அந்த கிச்சா எடுத்துட்டு வாடா. நான் உள்ளே போகுது. நான் சரவணண்ணா
கிட்டாண்டா.
உடம்பு சரியில்லைன்னு லீவ் விட்டான்.
ஏடா அவங்க அப்பனும் சீரியஸாக இருக்கிறான், நமக்கு அப்பன் சரியில்லைன்னு
ஏய் சரி, அந்த மீன் போடலாமா? யா
அண்ணா அது கண் அடிபட்டுருச்சு.
ரெண்டு கண்ணுமே அவுட்டு.
இது தூக்கி உள்ள போடு.
வெளியே போட்டுருக்காங்க கொக்குன்னு வச்சு சாப்பிட்டு.
ஆண்டா உள்ள போடா.
சாமி கண்ணு வெளி
ஏ உள்ள
அடா உம்மால.
கட்டாத பேசாதடா. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் எங்கள் ஊருக்கு அம்மா அரிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. மீன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எகிருது. ஒரே அரியில் ஒரு 5 கிலோ 6 கிலோ மாட்டுன்னு நினைக்கிறேன்.
இவர் எத்தனை டிஃபன் பாக்ஸில் சோறுலாம் போட்டு இருந்தேன்.
சாப்பிட்டேன்.
வீட்டுக்கு போவாங்கன்னு சொல்லிட்டு இங்கே கொண்டு வந்துட்டியா?
மாட்டிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ப்ரோ அண்ணா அவ்ரி மீன்ண்ணா
பாம்பு.
ஏன் நிறையா இருக்கு.
ஏ 2-3 பாம்பு கிடக்குதுடா.
ஒன்று தான்டா.
ஏ ஆமாம்,
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் ஜிலேபி மீனாக மாட்டிக்குது.
ஏன் விரல மட்டும் என்றா அந்த மாதிரி தான்.
நான் அவரி மீன் காட்டினேன் பாருங்க. ஆ 21 எடுத்து போடணா.
இவர் தான் எங்கள் ஊரில் பெரிய ஃபிஷர்.
இவர் தான் சின்ன மிஸ்ஸர், இவர் தான் புலி பிக்சர். பாறை மீன் பிடிக்கிறவன். புலி அந்த பாறை மீன் பிடிக்கிறது தானே ஃபேமஸ்ஸு. பாறை கடையில் கூட தூண்டி போட்டிருந்தானா செம்பிள் சம்மன் கோயில்கிட்ட. தேன் அளிக்கிற குரூப்ஸ் அங்கே போயிருக்காங்க.
ஏன்
மீன் நல்லா துள்ளுதுன்னு
அது கூப்பிடவே இல்லை மாதிரி போயிட்டான் மாதிரி.
மீன் நல்லா துள்ளுது ஃப்ரெண்ட்ஸ்.
சரவண
வைக்கிறது இன்னொரு அரி போடுறாங்க. இதே குட்டையில் நிறைய மீன் மாட்டிகிட்டே இருக்குது. ஒரு அரிக்கு எப்படியும் அரை கிலோ வேலைக்கு மாட்டுது. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், 2 பேர் அரிச்சிட்டு இருக்காங்க. தண்ணி ரொம்ப வத்திருச்சு. பெரிய சைஸ் மீனெல்லாம் பிடிச்சிட்டாங்க. அதெல்லாம் சின்ன சைஸ் மீன் தான் இருக்க மாட்டேங்குது. அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அடிக்குது வலையில் எத்தனை மீன் மாட்டிருக்கு பாருங்க. அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எத்தனை மீன் துள்ளுது. தெரியுதான்னு தெரியல, ஜூம் பண்ணலாம். ஆ தெரியுதாங்க. ஹலோ,
அதான் நானும் சொன்னேன்.
இங்கே பாருங்க, பெரிய இதில் வேணால் பெரிய சைஸாக மாட்டிக்குதுண்ணா.
ஒரு கிலோ இங்கே பாருங்க சைஸ் அரை கிலோ.
ஏழுங்களா ஜோறு 1 2 3 4.
ஜூம் பண்ணி காட்டிடு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், அவுரி மீன் எகிரிட்டே இருக்குது. தண்ணி வத்துனங்காட்டி மீன் நிறையாவே இருக்குது. கொஞ்சம் சேறு அதிகமாக இருக்குது. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எத்தனை மீன் அடிக்குது பாருங்க.
அங்கே பூந்து போதுடா.
அதெல்லாம் அந்த கேப்பில் பூந்து போயிட்டு இருக்குது.
ஆமாம்,
போய் தூக்கிடலாமா? இங்க ஓர தூக்க முடியாது.
இப்படி போட்டு இழுத்துட்டு அவனை சேர்த்துல அப்படி இழுத்துட்டு வாண்ணா.
அப்படி இழுத்துட்டு வாண்ணா. போடா புலி.
கண்டிப்பாக அங்கே அந்த சைடு செல்ல மாட்டேன்.
அந்த சைடு நிறையா இருக்குது. சேத்துல தாங்க மீனாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், புளி சின்ன மீனெல்லாம் எடுத்து போட்டிருக்கேன்.
பசங்க கொக்கு போட்டு வச்சு விட்டுருலாமா?
அது போடா கேன புண்டின்ட்டு போயிரு. சரி வரட்டா மட்டும்.
அங்கே பாருங்க, அரிக்கிறாங்க. நிறைய மீன் மாட்டிகிட்டே இருக்குது. பெரிய பெரிய மீனாக மாட்டுது.
அந்த லொகேஷன் சேஞ்ச்.
இது உள்ள இருந்துக்கிறாங்க, ரொம்ப சுத்தல வேண்டியதாக இருக்குது.
அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மீன் நிறைய வரும்னு நினைக்கிறேன். அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
சேத்தோட வாணா மீன் இருக்குது அண்ணன் நீ வாணா கிளம்புமா.
அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பிரகாசனை காதுலேயே வச்சுருக்குது. இன்னும் கொஞ்சம் மேலே வந்து தூக்கி போண்ணா.
அட வளைய
போச்சரா.
புரி அந்த இடம் எடுத்துக்கிட்டாங்க, என்னமோ போட்டு வச்சிருக்காங்க.
ஏய் பிரசிடங்க வா. என்னடா
அதுக்குள்ளே அப்படியே வலையா அப்படி இதை எடுத்துகிட்டு வந்துடுங்க. அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எத்தனை மீன். அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
எடுத்துட்டு வந்துட்டாரு.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எத்தனை மீன். சின்னதெல்லாம் பெருக்கி உள்ளே போடுறா.
ஆடுறா நீ.
மோடமாக இருக்குது இன்றைக்கி, வெயில் அந்த அளவுக்கு அடிக்கலை. இந்த எங்கள் புளியா மரம், இதெல்லாம் நிறைய டைம் காமிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நிறைய மீன் இருக்குது. டைட்டாக இழுத்துங்கண்ணா.
சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம்.
அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எத்தனை மீன் மாட்டி போயிட்டு போகுது. அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பாரு, இங்க பாரு. நாரி.
ஹலோ பிரசன்ன வலைய.
ஆ
தின்னுட்டு வேற ஃபோன் பண்ணிட்டு.
டேய் கம்மன்றா.
அந்த வாழை போடு அப்படின்னு
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வலை ஃபுல்லாக மீனே தான்.
ஏய் பாம்பு பாம்பு ரெண்டு பாம்பு.
ஏன்னா சரவணா ஏமா அந்த வாழை போடு.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ மீன் இருக்குன்னு. இதே ஒரு 2 கிலோ வர மாட்டேங்குது.
விட்டேன் விட்டேன்.
இது ஒரு அரியில் வந்த மீன் இத்தனை.
ஏன் நடிக்கிறானே இவனுங்க?
ரெண்டு பேர் தானே, ரெண்டு விழுதான் இருக்குது. கிருஷ்ணன் கரைச்சி நடிச்சிட்டு எங்கே போய் கவா கவான்னு.
அதுக்கும் குருவி அடிக்கிறானா?
ஆ குருவி அடிச்சுட்டு.
ஒழுங்கா அணி பிடிச்சி அடிக்க மாட்டேன்.
என்ன
பக்கத்துல இருக்கிற ஆணி அடிக்க முடியாது, குறி அடிக்க போயிருச்சாங்கறியா? என்ன அடிக்கணுங்கிறாடி. 3 வருஷம் அஞ்சு
இந்த அரியில் ஒரு 4-5 மீன் மாட்டேங்குது. ஒரு பெரிய மீனாகவே மாட்டேங்குது.
ஆனா இதுல அப்படியே கொஞ்சம் இது பண்ணி ஓட்டி பாருங்க.
ஓ குறுக்கி தானே
ஆ
8 கிலோ இருக்குன்னு சொல்லு.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ மீன் மாட்டிருச்சு,
மேலேயே கொட்டிது.
எத்தனை மீன் மாட்டிருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் கில் தாண்டி.
கார்த்தி?
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அஜித் கிள்ளி வெட்டுறான்.
கார்த்தி கரெக்டாக இருக்குமா?
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வினோத் கிள்ளி பிடிச்சிட்டு இருக்கிறான்.
ஐடி
சாயந்தரம் விளையாடுவாங்கன்னு நினைக்கிறேன், அதையும் வீடியோ எடுத்து போடுறேன். இதாங்க ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் புளியா மரம்.